ஐயப்பனை சுமப்பது எவ்வளவு சுகம். சுமப்பதுனா நம்ம மாலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஐயப்பனோட மாலை. 3 மாலை போடுவாங்க, ஒரு மாலை 5 மாலை போடுவாங்க. அது மாதிரி அந்த நம்மளுடைய தேகத்தில் அவரை சுமப்பது எவ்வளவு சுகம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நமக்கு சுகம் கிடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு பலன் என்ன தெரியுமா? இப்போ நல்லா இருக்கிற மனுஷனை விட்டுருவோமே, அவங்களுக்கு எப்போதுமே அவங்க மனசு, உடல், உள்ள எல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, குடியால, புகையால, புகை பழக்கத்தால, அதே சமயம் போதையால, காமத்தால ஒரு சில பேர் ஒரு சில நேரங்கள் கஷ்டப்படுவாங்க. குடும்பம் கஷ்டப்படும். அதிகமாக குடிப்பழக்கமோ அதிகமாக புகைப்பழக்கம், குடும்பமும் கஷ்டப்படும், உடலும் கஷ்டப்படும், அதே சமயம் மனதும் கஷ்டப்படும். உடலும் ஒரு சில நேரங்கள் நோய்வாய்ப்படும். அதுல இருந்து எல்லாத்தையும் காத்து கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய அருமருந்துங்க அந்த 48 நாள் ஐயப்பனை சுமக்கிறது, இந்த தேகத்துல சுமக்கிறது. இது எல்லாத்துக்கும் தெரியாது எவ்வளவு. ஆனா இது போன்று ஒரு சில பாதிப்புகள்ல ஈடுபட்டிருக்காங்கல்ல, அவங்க இதை நல்லா அறிய முடியும். அந்த 48 நாட்கள் அவர்களுடைய உடம்பு புதுப்பித்த மாதிரி, அவர்கள் நோய் இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்த மாதிரி அவங்க சத்தியமா உணருவாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஐயப்பனை உடல்ல சுமப்பது எவ்வளவு சுகம் அப்படின்னா, சொர்க்கத்துக்கு போய் சொர்க்கத்துல இருக்கிற அந்த வாழ்க்கை அவ்வளவு அழகானது, இனிமையானது, இன்பமானது, சுவையானதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு முடிவுகள், எந்த ஒரு தீர்க்கப்படாத முடிவுகள் நமக்கு கிடைச்சாலும் அந்த ஐயப்பனை மாலை போட்டிருக்க நமக்கு நேரத்துல நம்ம அதுக்கு தீர்வு நாம கொடுத்துருவோம். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு, குழப்பங்களுக்கும் தீர்வை கொடுத்துருவோம். ஏன் அப்படின்னா அந்த அளவு நம்மளுடைய மனநிலை சமநிலையில இருக்கும். ஐயப்பன் நம்மளை வச்சுக்கிட்டுவார். ஏன் அப்படின்னா, நாம ஐயப்பா எப்படி இப்ப ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவரை போய் சாமி சாமி ஐயப்பா சாமி, ஏன்? அவருக்குள்ள ஐயப்பன் இருக்காருங்க, அவருக்குள்ள சாமி இருக்காரு. அதனாலதான் கட்டிய மனைவியாக இருந்தாலும் பெத்த பிள்ளையா இருந்தாலும் சாமி ஐயப்பா அப்படின்னு அழைக்க காரணம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் அந்த ஐயப்பனோட மாலையை போட்டு சுமக்கிறாங்களோ அந்த தேகத்துல அவர்களுக்கு உள்ளே ஐயப்பன் பரிபூரணமாக இருக்கிறார் என்றுதான் அர்த்தம். அதனாலதான் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, அந்த உறவை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, சாமி சாமி ஐயப்பா ஐயப்பா. ஏன் அப்படின்னா கடுமையான கடுமையான விரதத்தை மேற்கொள்வாங்கங்க. ஏன் அப்படின்னா சுத்தத்திலையும் சரி, தன்னுடைய குடும்பமாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பமே அந்த ஐயப்பனுக்கு அவ்வளவு ஒத்துழைப்பு. ஏன்னா ஐயப்பனே உள்ள இருக்காரியா, நாம சரியா இருக்கணும்னு தன்னுடைய குடும்பமே அவங்களே ஒரு சில அசுத்தமான நேரங்கள்ல அவங்களே தள்ளி விலகி போயிடுவாங்க. ஏன் அந்த அளவு அந்த தெய்வத்தை மதிக்கிறதுனால, அந்த அளவு தெய்வம் நமக்குள்ள இருக்கிறத நாம உணர்றதுனால. சரிங்க, சுகம் சொர்க்கத்துல இருக்கிற மாதிரி, நாம சொர்க்கத்துல இருந்தா எப்படி இருப்போமோ அது மாதிரி. ஒரு அரசன் எப்படி இருக்காரு அப்படின்னா, காலை மாலை மதியம் இரவு அப்படின்னு ஒரு அரசன் இருப்பாரு பாத்தீங்களா, அதே மாதிரி நாம இருப்போம். உறுதியில எப்படி சொல்றது அப்படின்னா, நாம எடுக்கிற முடிவுல, நம்மளுடைய தன்னம்பிக்கையில, நாம செய்யற செயல்ல, வேலையில, தொழில்ல எல்லாத்துலயும் ராஜாவா இருக்கிற தருணம் தான் அந்த 48 ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்க நேரம். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, நல்ல தூக்கம், நல்ல தூக்கம். இரவுல தூங்குறோம் அப்படின்னா காலையில 5 மணிக்கு 4 மணிக்கு நல்லா எந்திரிப்பான். 10, அது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு 4 மணி நேரம், ஒரு 3 மணி நேரம், 2 மணி நேரம் படுத்தாலும் ஆழ்ந்த தூக்கம் தூங்குவான். பஜனைக்கு போயிட்டு இரவு 10 மணி ஆகும், 11 மணி ஆகும், 1 மணி 2 மணி கூட ஆகும். 2 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சாலும் அந்த 3 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குன மாதிரி ஒரு நமக்கு அழகான ஒரு தூக்கத்தை கொடுப்பாரு. அதுவுமே நமக்கு ஒரு சுகம்தான். அலுப்பே தெரியாதுங்க, அலுப்பே தெரியாது. அதாவது இது ஒரு சுகம். இது இல்லாம அந்த ஐயப்பனை நினைச்சு இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டுக்கும் கன்னி பூஜைக்கு போவோம். அதே சமயம் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டுக்கு அவங்க அவங்க கூட நாம கொஞ்சம் அதிகமா உரையாடி நெருங்கி பழகுற பழக்கம், அந்த அன்பு இருக்குல்ல, அந்த அன்பு மேம்படும். இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா, நான் அந்த கன்னி பூஜைக்கு போகும்போது எனக்குள்ள ஒரு தனியா ஒரு உணர்வு, எப்படி நான் ஒரு சொந்தத்துக்குள்ள இருக்கிற மாதிரியே ஐயப்ப சாமி பக்தர்கள் அது யாராக இருந்தாலும் முகம் தெரியாம இருக்கிறவங்க இருந்தா கூட அந்த நேரத்துல அவங்களுடைய வீட்டுல அந்த பூஜையில நான் கலந்துக்கிற போது முகமே யாருன்னே தெரியாம, சாதி பார்க்காம, மதம் பார்க்காம, பேதம் பார்க்காம, ஐயப்பா அவர் நம்மளுடைய சாமி அப்படிங்கிற அந்த தெய்வத்தை மட்டுமே நாம நம்பி போற அந்த எண்ணம் இருக்குல்ல, மேன்மையானதுங்க, மேன்மையானது. உறவுகளை வலுப்படுத்தும். அதுவும் ஒரு சுகம்தான். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் நாம விரதம் விடுவோம் பார்த்தீங்களா, காலையில அதே சமயம் மாலை நேரத்துல அந்த விரதம் விடும்போது கூட நமக்கு கிடைக்கிற அந்த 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 உபசரிப்பு, நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய கணவன், நம்மளுடைய மனைவி, அதே சமயம் நான் நம்மை சுற்றி இருக்க நம்மளுடைய தாய்மார்கள், அது எப்படி இருக்கும்?
நான் அதுதான் சொல்றேன், நமக்குள்ள ஐயப்பனை முழுமையா உணர்ந்தாதான் அது மாதிரியெல்லாம் எல்லாமே கிடைக்கும். ஏன் அந்த அளவு சுகத்தை கொடுக்குறவருங்க ஐயப்பன். அதனாலதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு பிறப்பாவது இந்த பிறப்பு மனித பிறப்பு பிறந்தோம் அப்படின்னா ஒரு தடவையாவது ஐயா அந்த சபரிமலை அந்த ஐயப்பனை, ஹரிஹர சுதன, ஆனந்த சித்தனை, அன்னதான பிரபுவை, குளத்துப்புழை பாலகனை, குழந்தை உள்ளம் கொண்டவனை, 18ஆம் படியோன, பள்ளிக்கட்டு எப்படி சொல்றது அப்படின்னா கல்லையும் முள்ளையும் காலுக்கு மெத்தையாக்கி கொடுக்கிற அவர் அந்த எரிமேலி சாஸ்தாவை, பம்பா வாசனை கண்டிப்பா பார்க்கணும். ஒரு தடவையா பார்த்துடணும், வாழ்நாள்ல ஒரு தடவையா பார்த்துடணும். ஏன் அப்படின்னா இந்த சுகம், இந்த இன்பம், இது எல்லாமே நாம அனுபவிக்கணும் அப்படின்னா நமக்கு நல்லது, நம்ம உடலுக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்மளுடைய தேகத்துக்கு நல்லது, நம்மை சுற்றி இருக்கும் சூழலுக்கு நல்லது. அதனால நமக்கு நல்லதா இருக்கிறதுனால நாம ஐயப்பனை நாம சுமக்கணும்னு சொல்ல வரேன். யாரும் தப்பா எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா ஐயப்பன் எல்லாத்தையும் நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துல, அந்த பிள்ளைகளை திருத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துலதான் 48 நாள் விரதம், முடிஞ்சளவு விரதம் பிடிச்சி நீ என்னைய பார்க்கவா, உடம்பு வலுப்படுங்க. இப்ப நடந்து போறோம், பெரும்பாதையில நாம நடந்து போறோம், ஐயப்பனை பார்க்க மலை ஏற போறோம் அப்படின்னா சோம்பேறியாக இருந்தாலும் அவனை வீரனாக மாற்றும் சக்தியை ஐயப்பன் கொடுத்துருவாரு. ஏறாத மலையில கூட எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அழுதா மலை ஏற்றம், கண்ணீர் வருமா, அந்த மலையிலையும் ஏற்றுவாரு. அப்ப அந்த இடத்துல வீரத்தை, அந்த இடத்துல சோர்வை போக்கி வீரத்தை கொடுக்கிற ஒரு மா வீரனும் ஐயப்பன் தான். மனுஷனை எப்படி சொல்றது, 48 நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா வேற மாதிரி ஆக்கி விட்டுருவாருங்க. உள்ளத்துலையும் உடல்லையும் சிந்தனையிலையும் நல்ல ஒரு தெளிவை கொடுத்துருவாரு. அதுக்காகவே அவரை போய் நம்ம பார்க்கலாம். இவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டு நாம போய் அவரை அந்த ஐயப்பனை அந்த இடத்துல போய் பார்க்கும்போது, அவருடைய முகத்தை பார்க்கும்போது இருக்கு பார்த்தீங்களா, அப்போது நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு ஒரு பெரிய அருட்பார்வை நம்ம உடம்புல உணர்றது வேற எங்கேயுமே கிடைக்காது. அது ஒன்னே போதுமே. அதனால நான் அறிஞ்சதை ஐயப்பனை உடல்ல சுமந்தா எது மாதிரியான சுகம் நமக்கு கிடைக்கும், ஐயப்பனோட அந்த வலிமை எப்படி நாம நம்மளை எப்படி வலிமைப்படுத்துறாரு அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு, ஐயப்ப பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.